Hi friends, welcome to Satvish World. இன்றைக்கி நம்ம திருவள்ளூரில் இருக்கிற வைத்திய வீரராகவர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு தேரடி இருக்கும். ஸோ அது உள்ள நீங்கள் லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா இங்கே two wheeler four wheeler token வாங்கி பார்க்கிங் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். நாங்கள் டூ வீலரில் தான் வந்திருக்கோம். ஸோ பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எங்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்களோ அந்த வீடியோஸ் நாங்கள் எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கோம். கோயில் லெஃப்டில் வந்தீங்கன்னா அங்கே புஷ்கரணி குளம் இருக்குது. அந்த குளத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளத்துல வந்து நம்ம வெல்லமோ இல்லை கல்லுப்போ வாங்கி நம்ம கரைச்சோன்னா நம்ம உடம்புல இருக்கிற எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற வைத்திய வீரராகவர் அவர்கள் வந்து அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடுவார். ஸோ அதுதான் இந்த கோயிலில் இருக்கிற நம்பிக்கை. இந்த ஒரு நம்பிக்கையை எல்லாருமே, அதாவது அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவரை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ புண்ணியம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே எந்தெந்த ஊரில் இருந்தோ வந்து இந்த கோயிலை சுற்றி முந்தின நாள் நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அமாவாசை டே அன்னைக்கு மார்னிங் வந்து எல்லாரும் இந்த வீரராகவரை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில் தான் இந்த வீரராகவர் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இருக்கிற மூலவர் வந்து திருச்சியில் இருக்கிற மாதிரியும் திருவனந்தபுரத்தில் இருக்கிற மாதிரியும் சயன கோலத்தில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலில் இருக்கிற பெருமாளோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வைத்தியராக இந்த கோயிலில் இருக்கார். நம்ம மயிலாடுதுறையில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவன் வந்து அந்த கோயிலில் வைத்தியராக இருப்பார். அதே மாதிரி இங்கே திருவள்ளூரில் இருக்கிற இந்த கோயிலில் இருக்கிற வீரராகவர் வந்து வைத்தியராக இருக்கார். நம்ம உடம்புல என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவர்கிட்ட நம்ம மனசால் வேண்டணும்னா கண்டிப்பாக அந்த ஒரு பிரச்சனை நம்ம உடம்புலேருந்து சரியாயிடும். இந்த கோயில் அஞ்சாயிரம் வருஷம் பழமையானது. இந்த கோயிலில் தாயார் கனகவல்லி, ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர், கருடர் மற்றும் பல சந்நிதிகள் இந்த கோயிலில் இருக்குது. கோயிலேருந்து பிரசாதங்களை வாங்கி எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் யார் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க வச்சோம். சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்கிற மாதிரி நாங்கள் சின்ன வயசில் பெரியவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்த எங்கள் பசங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட் பேக்கெட்ஸை பெரியவங்களுக்கு எங்கள் பசங்க கையாலே கொடுக்க வச்சோம். வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் சேனல் Satvish World-ஐ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.